இந்த வீடியோவில் சுவரொட்டி சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு சுவரொட்டி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், மஞ்சத்தூள், வாட்டர் ஆட் பண்ணி வேக வச்சுருக்கேன். நான் ஹாஃப் பாயில் தான் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக கூட பாயில் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணி ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். வேக வச்ச சுவரொட்டி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவைக்கேற்ப. கொஞ்சம் மிளகாப்பொடி, பெப்பர் தூள், நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான சுவரொட்டி சுக்கா ரெடி. சுவையான சுக்கா ரெடி.